பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்றைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய துணை கொள்கை பரப்பு செயலாளர் மேக பேச்சிராஜன் நாடார் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவரிடம் நிறைய கேட்க வேண்டியது இருக்கிறது. வாருங்கள், அவரிடமே கேட்போம். நான் வணக்கம்.
வணக்கம். Pachaitamilan நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு வணக்கம் அண்ணாச்சி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அண்ணாச்சி.
சரி. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மேட்ரு ஓடிட்டு இருக்குன்னா, தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் வந்து இளைய காமராஜர் அப்படின்னு அவங்களுடைய கட்சி நிர்வாகிகளாக அழைக்கப்படுறாங்க. சமீபத்தில் ஒரு வா ஒரு வால் போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் வந்து இளைய காமராஜர் அப்படின்னு போட்டு விஜய் உட்கார்ந்துருக்காரு. பின்னாடி சேரில் வந்து நம்ம அவர் காமராஜர் அவர் தோலை பிடிச்சி உட்காந்துரு நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு அது பெரிய ட்ரெண்டிங் ஆச்சு. சமுதாயத்திலேருந்து நிறைய எதிர்ப்பு கிளம்புச்சு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சென்னை சாலிகிராமத்தில் ஒரு ஆர்ப்பாட்டமும் பண்ணாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணி கைது செய்யப்பட்டாங்க. இப்படி நிறைய முரண்பாடான கருத்துக்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, காமராஜரை விஜய் தூக்கி பிடிக்கிறாரு, நீங்க அவரையும் குறை சொல்றீங்க, நீங்க விஜய்கிட்ட வந்து ஐந்து கொள்கை தலைவர் இருக்காங்க, அதுல காமராஜர் ஒரு அவருடைய வழியில் நடக்கிறதா சொல்லிட்டு இருக்காரு. அவர் வந்து காமராஜர் வழியை பின்பற்றக்கூடிய ஒரு ஒரு மனிதரா அவர் கட்சியை கொண்டு போகணும்னு ஆசைப்படுறாரு. நீங்க ஏன் அவரை இப்படி அவர் கிரிட்டிசைஸ் பண்றீங்க அப்படின்னு ஒரு சாரார், நம்ம சமுதாயத்துக்குள்ளே ஒரு சாரார் அப்படி கருத்துக்களை சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நீங்க சொன்ன மாதிரி ஒரு கொள்கை தலைவராக அவங்க கட்சியில எடுத்து முன்னெடுத்து கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது நம் நாடார் சமுதாயமே மிகப்பெரிய அளவுல வரவேற்பு கொடுத்துச்சு, மகிழ்ச்சி அடைஞ்சது. ஒரு பெருந்தலைவருக்கு எல்லா இடமும் ஒரு நல்ல இடம் இருக்கிறது, எல்லா மக்களும் போற்றக்கூடிய இடத்துல பெருந்தலைவர் இருக்கிறார் அப்படிங்கிறத ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஆனா பெருந்தலைவரோடு ஒப்பிடு ஒப்பிடும் போது அது ஏற்றுக்கொள்ளாத ஒரு விடயமா இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் தலைவராக இல்லை, கடவுளாவே வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு பல இடங்கள்ல கோவில் கட்டி வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தலைவர் மாதிரி நாங்க செயல்படுவோம், அவருடைய திட்டங்களை ஃபாலோ பண்ணி நாங்க சில நல்ல விஷயங்கள் இங்க செய்வோம் அப்படிங்கிறதுல நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனா பெருந்தலைவரோடு ஒப்பிடு ஒப்பிடும் போது நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் அந்த ஒரு ஆசிரியர் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கும்போது இன்னும் வேதனையா இருக்கு. ஒரு பெருந்தலைவர் காமராஜருங்கிறது ஒரு சாதாரண மனிதனா பதினாலு வயசுல இருந்து அரசியல்ல மற்ற நாட்டு விடுதலைக்காக அரசியலில் தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்து ஒன்பது ஆண்டுகால சிறைச்சாலையில் இருந்திருக்கிறாரு. பல பதவிகள், பிரதமர் பதவி, முதலமைச்சர் பதவிகள் வந்த போதும் பதவிகள் நமக்கு வேண்டாம், மக்கள் நலனே பெருசுன்னு பெருந்தன்மையோடு ஒரு வாழ்ந்த காமராஜரை இந்த மாதிரி ஒரு சினிமா நடிகர்களோடு ஒப்பிடுவது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ சினிமா நடிகர்களே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ சினிமா நடிகர்கள் தனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்காங்க. இப்போ டி ராஜேந்திரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் எத்தனையோ படங்கள் நடித்தார். பெண்களை நான் தொடாமல தான் நடிப்பேன் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு, தனக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வச்சிருந்துட்டாரு.
எந்த படத்திலையும் யாரையும் அவர் தொட்டது இல்லை.
தொட்டதே கிடையாது. அப்போ ஒரு கட்டுப்பாடோடு இருக்கார். ஒரு சினிமாவில் கூட ஒரு கட்டுப்பாடு. அதே மாதிரி நடிகர் அஜித் அவர்கள் கோடி ரூபா கொட்டி கொடுத்தா கூட எந்த விளம்பர படங்கள்லையும் நான் வந்து நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடோடு இருந்தார். ஏன்னா விளம்பர நோக்கத்துக்கோடு எந்த பொருள் போனாலும் அது ஒரு தரமா மக்கள்கிட்ட போகாதுன்னு ஒரு நல்ல எண்ணம் அவர்கிட்ட இருந்தது. அதே மாதிரி நடிகர் ராமராஜன் அவர்கள் பெரு புரட்சி தலைவர் எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணி நடிச்சா நடிகன் ஹீரோவா தான் நடிப்பேன், அதே போல மது குடிக்கிற மாதிரி நடிக்க மாட்டேன், சிகரெட்டு பிடிக்கிற மாதிரி நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கொள்கையை கொண்டு அவர் நடிச்சார். இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கிறார். அதே போல அவர் வந்து ஒரு எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியாவும் இருந்திருக்கிறாங்க.
ஆமா,
அவர் கூட நான் வந்து வாழ எம்ஜிஆர்னு சொல்லவே கிடையாது. நான் வந்து வாழ எம்ஜிஆர்யா அப்படின்னு சொன்னதே கிடையாது.
சொல்ல கிடையாது.
அப்போ ஒருத்தர் ஒரு ஒரு வாத்தியார் வந்து சொல்றாரு அப்படின்னா அவருக்கும் கூறு இல்லாம சொல்றாரு, உனக்கு எங்க போச்சு அறிவு அப்படிங்கிற மாதிரி தான் விஜயை நோக்கி நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. அதனால பெருந்தலைவர் காமராஜரை ஒரு காட்சி பொருளை தயவு செய்து மாத்திராதீங்க. அவருக்குன்னு ஒரு நல்ல இடம் இருக்கு, மக்கள் தெய்வமா கும்பிடுறாங்க. மக்கள் பெருந்தலைவரை எந்த இடத்துல வச்சிருக்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்க வச்சுக்கிடுங்க, காட்சி பொருளா மாத்திராதீங்க அப்படிங்கிறத நம்ம விஜய்க்கு இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம புதிய தமிழகம் கட்சியுடைய தலைவர் கிருஷ்ணசாமி வர்ற பதினஞ்சாம் தேதி வந்து கள் இறக்கும் போராட்டம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து நானே மரத்தில் ஏறி கல்லை இறக்கி நானே குடிப்பேன், விற் விற்கக்கூடிய ஒரு அனுமதியை கேட்கணும், அது மாதிரி ஒரு போராட்டம் பண்ண போறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கு கிருஷ்ணசாமி வந்து கல் வந்து ஒரு உணவுப் பொருள் அல்ல, அது வந்து ஒரு மது, ஒரு போதை தரக்கூடிய பொருள், அதனால அதை வந்து இறக்க அனுமதிக்க கூடாது, அதுல வந்து ஆல்கஹால் அதிகமா இருக்கு, மக்கள் குடிச்சு கெட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வலியுறுத்துறாரு. அதே சமயத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து முக்குக்கு முக்கு சாராய கடைகள், அதாவது டாஸ்மார்க் கடைகளை பாக்குறோம். அவர் நினைச்சா அதுக்கு முதல்ல தடை பண்றதுக்கு ஒரு போராட்டத்தை அவர் அனௌன்ஸ் பண்ணணும். ஆனா அது இல்லாம கல்லை வந்து உள்ள கொண்டு வந்து தேவையில்லாம ஒரு ஒரு பிரச்சனையை கிளப்புற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காரு. அது நீங்க பாத்தீங்களா? அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
ஆமா ஆமா, அது பார்த்த பார்த்த உடனே பார்த்த உடனே அவருக்கு அதிகப்படியான எதிர்ப்பு தான் பதிவாயிருக்கு. உடனே தெரிஞ்சு போயிடுச்சு. அவரு காலையில அறிக்கையை வெளியிடுறாங்க, நம்ம சாயங்காலத்துக்குள்ள என்ன ஆகுதுன்னா அவருக்கு எதிர்ப்பு தான் அதிகமாக பதிவாகுதே தவிர அவருக்கு ஆதரவு எதுவுமே வரல. இப்போ கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டது ரொம்ப வேடிக்கையா இருக்கு, வேதனையா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவரும் இந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவா இருக்கிறாரா, இந்த சாராய கம்பெனிகளுக்கு ஆதரவாக இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வருது. உண்மையிலே அப்படி ஒரு எண்ணம் இருந்தாதான் இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட முடியும். இப்ப தமிழ்நாட்டுல ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார். இன்னைக்கு எத்தனையோ கட்சிகள் மதுவுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க, போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க அங்கங்கே. அதே மாதிரி கல்லுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கல்லை நானே இறக்கி ஏறி பனைமரம் ஏறி நானே இறக்குவேன் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய துணிச்சல் யாருக்குமே இல்லை. இந்த துணிச்சல் ஒரு அதி அதிவிதியான ஒரு துணிச்சல் வந்த உடனே இவங்களுக்கு எல்லாம் ஒரு அச்சம் வருது. இப்போ இவங்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நம்ம ஒரு இலக்கை அடக்க அடை அடைய முடியல, இவரு மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போற ஒரு காழ்ப்புணர்ச்சி ஒன்று காரணம். இப்போ கல் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய ஆட்சியில மதுவுக்கும் தடை வச்சிருந்தாங்க, கல்லுக்கும் தடை வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து எல்லாம் ஆமா இப்போ எல்லாமே இந்த மாதிரி விற்கிறதுக்கு தடை அப்படின்னு சொல்லி ஒரு அமுல்படுத்திட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து கல்லுக்கு மட்டும் நம்ம கேட்டு போராட போறது கிடையாது.
மதுவுக்கு அமல் இருந்துச்சு,
இப்போ கல்லுக்கு சாராயம் வெளிப்படையாக வித்துக்கிட்டு இருக்கு, இல்லை கெமிக்கல் கலந்த சாராயங்கள் வித்துக்கிட்டு இருக்கு, பல வகையான பேர்களில் விதவிதமான கலர்களில் வித்துக்கிட்டு இருக்கு, அரசாங்கமே விற்கிது.
அரசாங்கமே விற்கிறாங்க.
அப்போ விவசாயிகள் ஒரு கல்லை இறக்கி விற்கக்கூடிய விவசாயிகளுக்கு நீங்க கல்லை தடை பண்ணி வச்சிருந்தா அது விவசாயிகளுக்கு துரோகம் பண்ண மாதிரி. அது அரசும் செய்யாதீங்க, மற்ற அரசியல் கட்சிகளும் தயவு செய்து செய்யாதீங்க. இப்போ கல் வந்து போதை பொருள் அப்படின்னு சொல்லி போதை பொருள் கிடையாது, அது வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்காது அப்படின்னு சொல்லி ஐயா கல்லு நல்லசாமி அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க.
கல் இயக்க தலைவர் நல்லசாமி அவர் பல பல ஆண்டுகளாக போராடிட்டு இருக்காரு.
வலியுறுத்துறது ஆமா வலியுறுத்துறது மட்டும் இல்ல, ஆமா போராடிட்டு இருக்காரு. இந்த வயசுலயும் அவருக்கு போராடணும்னு என்ன அவசியம் வந்தது? இந்த வயசுலயும் உட்கார்ந்து அந்த விவசாயிகளுக்காக போராடுற போராடுறது மட்டும் இல்ல, நீங்க கல் உடலுக்கு தீங்கானதுன்னு யாராவது ஒரு அறிவிச்சிட்டீங்க, ஒரு நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து கோடி தரங்கிறார். ஒரு கோடி இல்ல, பத்து கோடி ரூபா தரங்கிறார். அப்ப நீங்க மருத்துவர், உங்களுக்கு சார்ந்த மருத்துவர்களை ஒரு ஆர ஆய்வு பண்ணி கல் உடம்புக்கு தீங்குங்கிறத நீங்க நிரூபிங்க, அது ஒரு மது போதைங்கிறத நிரூபிங்க. நீங்க நிரூபிக்க முடியல. அப்படி இருக்கும்போது அதை வந்து தடை கேட்கறது நியாயம் இல்லை.
இல்லை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவர் வந்து தென்காசி தொகுதியை மையமாக வச்சு கிருஷ்ணசாமி வந்து தேர்தலில் போட்டியிடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூட நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் தென்காசி தொகுதியில் தான் நின்னார்.
ஆமா,
ஆனா தென்காசி மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா பனை மரங்கள் அதிகம், பனை தொழிலாளர்கள் அதிகமா இருக்காங்க. அப்போ வந்து இவங்க வந்து கிருஷ்ணசாமி வந்து அந்த பனை தொழிலாளர்களுக்கு ஆதரவா இல்லாம அவங்களுக்கு ஒரு எதிரான கருத்துக்களை வெளியிட்டிருக்காரு இல்லையா? இப்ப திரும்பவும் அவர் போய் எப்படி எந்த முகத்துல போய் அவர் தென்காசி மாவட்டங்கள்ல தென்காசியில போய் எப்படி அவரால் நிக்க முடியும்? அதை எதிர்பார்த்து தான் அந்த கருத்துக்களை சொன்னாரா, இல்ல சீமான் மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில இந்த கல்லுக்கு தடையை கேட்கிறாரா?
இல்லை இவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சி வச்சு நாங்கள் அரசியல் கட்சி நடத்துகிறோம், தேர்தலில் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் உண்மையிலே தேர்தலில் நின்று வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கா? மக்களுக்கு ஒரு நன்மை செய்யணும்னு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களான்னு தெரியல. ஏதோ கார்பரேட் கம்பெனிகளுக்காக ஆரம்பிச்சு அவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு ஒரு கட்சி மாதிரி இருந்து அவங்களுக்கு ஆதரவாக இருந்தால் நமக்கு கோடிக்கணக்கான வருமானம் வரும், அதை வச்சுக்கிட்டு நம்ம குடும்பத்தை காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் மாதிரி தான் இருக்குது. உண்மையிலே நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம அரசியலில் நிற்கணும், வெற்றி பெறணும்னு நினைச்சா அங்கே சொன்ன மாதிரி பண காடுகள் அதிகமாக இருக்கிறதே தென்காசி நம்ம மாவட்டங்கள் பக்கத்துல தான்.
தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி.
ஆமா, பணம் வந்து காடு மாதிரி வளர்ந்து கிடக்கும்.
ஆமா.
அப்ப நீங்க அங்கேயே இவ்வளவு துணிச்சலா சொல்றீங்க அப்படின்னா அப்புறம் நீங்க வெற்றி பெற கட்சியை வச்சுக்கிட்டு நீங்க அதை சம்பாதிக்க தான் நினைக்கிறீங்க, ஒரு வெற்றி பெற்று மக்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதா நமக்கு தோணுது.
சரி பேச்சிராஜன், ரொம்ப நன்றி. சில கேள்விகளுக்கு நல்லா அழுத்தம் திருத்தமா சில கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
மீண்டும் இன்னொரு நேர்காணலில் கண்டிப்பா நம்ம சந்திச்சு நிறைய பேசுவோம். நன்றி.
நிச்சயமா நன்றி. Pachaitamilan நேயர்களே, பச்சை தமிழனுக்கு நிறைய ஆதரவு கொடுங்க. நம்ம சமுதாயத்துக்காக ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்ல விஷயங்களை எடுத்து சொல்றாங்க, நிறைய பேர் ஆதரவு கொடுங்க. நன்றி.